ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறீர்கள், ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கிறீர்கள். உண்மையிலேயே இது போன்ற தவறுகள் யாரு செஞ்சாலும் சரி சும்மா விட்டுடாதீங்க, அதையும் நாங்க கேட்டுக்கிறோம்.
பப்ளிசிட்டிக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நான் போட்ட ஒரு வீடியோ பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கணக்கில் தேவையான இன்ஜெக்ஷன் வந்து ஒரு குழந்தைக்கு போட்டு அந்த குழந்தை உயிரை காப்பாற்றுறாங்க.
காரணமே இல்லாம
நான் போட்ட வீடியோ பார்த்துட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இன்ஜினியரிங் சீட்டை ஒரு பெரிய காலேஜ் வந்து ஃப்ரீயாக தராங்க.
யாரோ ஒருத்தன் நல்லது பண்றான், நல்லா பெருசா வளர்றான், ஏதோ இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்துட்டு இப்படி ட்விஸ்ட் பண்ணி அவனை பெரிய துரோகி, தேச துரோகிங்கிற மாதிரி உலக அளவுல வந்துட்டு அவனை வந்துட்டு எங்கேயோ கொண்டுட்டு போய் சொல்லுவீங்க பாத்தீங்களா, அதுதான் எனக்கு வேதனையா இருக்கு.
போட்ட வீடியோ பார்த்துட்டு பத்து அக்ரிகல்ச்சர் காலேஜ் வந்து பத்து சீட்டு ஃப்ரீயாக தராங்க. இந்த மாதிரி நான் போட்ட.
அப்படி நீங்க செய்யறதாக இருந்தாலும் எங்களுக்கு அதற்கான ஆதாரம் வேணும். நாங்க வந்துட்டு கேபிஒய் பாலாவை ஆதரிக்கவில்லை, அவருடைய கருணை செயலை வந்துட்டு பார்த்து பூரிச்சு போயிருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் வந்து ஃப்ராடுன்னு நீ சொல்றல, அப்ப ஃப்ராடுங்கிறதுக்கான ஆதாரத்தை காட்டு. அவர் யாரோட வந்துட்டு லிங்க்ல இருக்கான்னு சொல்லு. நீ சர்வதேச அளவுல அவனை போய் லிங்க் பண்றியே, சர்வதேச அளவுல உனக்கு யார் லிங்க்ல இருக்கா, அப்போ உன் பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்களுக்கு வருது இல்லையா, அதையும் கிளியர் பண்ணணும். இப்போ நீங்க வந்துட்டு ஒரு ரூட் கண்டுபிடிச்சீங்க இல்லையா, அந்த ரூட்டை பத்தி அழகா மக்களுக்கு விளக்குங்க. அதை வந்துட்டு அரசாங்கத்துல கொண்டுட்டு போய் ஒப்படைங்க, உளவுத்துறையில கொண்டுட்டு போய் ஒப்படைங்க, அவங்க கண்டுபிடிக்கட்டும், சிபிஐ விசாரணைக்கு வரட்டும், பெரிய அளவுல பேசப்படட்டும், பாலாவின் மீது குற்றம் இருக்காங்கிறத நிரூபிக்கப்படட்டும். பிரச்சனையே இல்லையே, நாங்க இல்லைன்னு மறு